ஆ என்ன?
அம்மா, உன்னுடைய அண்ணன் நீலராஜன் இறந்து விட்டான்.
ஆமா, செத்து
என்னுடைய அண்ணன் இறந்து விட்டாரா?
அம்மா
விட்டார்.
பலகாரம் வேணும்னா கேட்டு வாங்குங்க.
ஆ
அதுக்கு அண்ணனை உயிரோடு நீங்க விளையாடக்கூடாது.
ஐயோ,
போயும் போயும் பலகாரத்துக்காக ஒரு உயிரை வச்சு நாங்க விளையாடுவோம்.
அதானே இல்ல,
நீங்க விளையாடாலும் விளையாடுவீங்க.
உங்க அண்ணன் இறந்து விட்டான் அம்மா.
ஆமா, இறந்து விட்டார்.
என்னுடைய அண்ணன் இறந்து விட்டானா? அப்படி இறந்து விட்டான் என்ற வார்த்தை கேட்டவுடனே என் தாயாகி அவனை கொம்புகாரால் இசக்கியமையானவள் கொண்டு வந்த பலகார வகைகள் அத்தனை ஆகாயமாக்கமாக வீசி எறிந்தாள்.
ஆ
அந்த வேப்ப மரம் மூட்டிலே இப்படி அண்ணனை கொன்று விட்டார்கள் என்று அழுகின்ற போது அந்த பலகை ஊர்ல எழுபது கரையாளர்கள் வாழ்ந்து வருகிறாங்க.
ஆ
ஆமா
ஆமா,
எழுபது கரையாளர்களும் ஒன்றாக யோசிங்க, அண்ணே அம்மா நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா நம்ம ஊர்ல ஒரு இலங்கை புரை அமைக்கணும்.
என்ன என்ன செய்யணும்? ஆமா,
இலங்கை புரை அமைக்கணும்னா அதுக்கு வேண்டிய மரங்கள் வேணும்.
ஆமா
சரி.
மரங்கள் வேணும்னா நம்ம எங்க போகணும்? காட்டுக்கு போகணும்.
ஆ
காட்டுக்கு போகணும்னா நல்ல மரம் பார்த்து வெட்டலாம்.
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 நம்ம கரையாளர்கள் எழுபது பேரும் ஊருக்கு வேலை செய்யணும்.
ஆமா,
ஆமா ஆமா.
ஏன்னா எல்லாரும் ஒண்ணு போல போகணும்.
ஆ அப்படியா?
அப்படி என்று ஒண்ணு போல போக வேண்டும் என்று சொல்லி இந்த காட்டிலே வருகின்றார்கள்.
சரி,
ஆ
அண்ணா, இந்த வேப்ப மரம் போதுமானு பாரு,
நல்ல கொளுத்த மரமா இருக்கு.
ஆமா.
வெட்டிடுவாண்டா.
ஏனே இந்த மரத்தை நம்ம வெட்டினு சொன்னா ஊர்ல இலங்கப்புறம் அமைக்கிறதுக்கு போதும் போதும் ஆகும்
ஆ
ஆமா,
அப்படியா?
என்று இந்த நீலராஜன் உறைந்திருந்த வேப்ப மரத்தை வேறொருவே வெட்டி சென்றார்கள்.
சரி.
அடே அப்பா,
வேறொருவே இந்த கோணக்கமர்கள் அதாவது
ஆ
ஆ சென்று
வணிகர்கள் வெட்டி சென்று ஊர்ல ஒரு இலங்கு புரை அமைத்தார்கள்.
ஆ
அடே அப்பா,
இப்படி இருக்கின்ற போது தாயாகி இசைக்கும் நினைக்கின்றாள்.
ஆ
எப்படி?
அண்ணனையும் கொன்று விட்டார்கள்.
சரி
ஆ
அண்ணன் உறைந்திருந்த வேப்ப மரத்தையும் வேறொருவே வெட்டி சென்றார்கள்.
சரி.
சொன்னார்கள்.
கடும் கோபம் கொண்ட தாயாகிய கொம்புக்கார ஆலிசைக்கு அமையாதவள் துளைக்கின்றாள்.
அண்ணு எப்படி?
அதாவது அண்ணனையும் கொண்டு விட்டார்.
ஆமா.
சரி,
அண்ணன் வாழ்ந்திருந்த வேப்பமரத்தை வேறளவி வெட்டி விட்டார்கள்.
சரி.
அந்த பலகை ஊரையை நான் அடியோடு அறுப்பேன், அழகனரை ஓட வைப்பேன், எழுபது கரையால் நான் இறக்க செய்வேன் அப்படின்னு சொல்லி என் தாயாகிய கொம்புகாரால் இசக்கியம்மையானவள் மார்பு தட்டி சபதம் விடுகின்றாள்.
ஆமா. ஆ ஆ ஆமா.
சபதமிட்டு துடித்து துடித்து இந்த கதறி அழுகின்ற போது இதை பார்த்தார் என் அப்பனாகி சிவபெருமான் நினைக்கின்றார், இனிமேலே என் தாயாகி இசைக்கு அம்மனை நாம ஆள வைக்க கூடாது.
போது ஆ ஆமா.
முந்தின ஜென்மத்தில கல்லாலே கொண்டானே அந்த பாவியை பிறவி செய்து கொடுக்க வேண்டும் என்று
என்று
அவ எங்கே பிறவி செய்கின்ற தெரியுமா?
அந்த கல்லை தூக்கி போட்டுக் கொண்ட பாவியை எங்கம்மா பிரவேசிக்கிறார்கள்?
காவேரி பூம்பட்டணத்தில் பட்டணத்தில்
பட்டணத்தில்
செட்டியாரின் குலமதிலே
அந்த காவேரி பட்டணத்தில் பட்டணத்தில்
பட்டணத்தில்
இந்த செட்டியாரின் குழந்தை
குழந்தைக்கு தானால் சிறுட கற்ப நிறைவாய் வளர்ந்து
அம்மா போடு கையா போடு அழுகு ரெண்டு மருதம் போடு
ஆதி சிவன் அருளாலே அருளாலே
அருளாலே
அவள் ஆண் பிள்ளையை பெற்று எடுத்தார் பெற்றெடுத்தார்.
ஆதிசிவன் அருளாலே அருளால்
அருளாலே.
ஆண் குழந்தை பெற்றெடுத்தாள் பெற்றெடுத்தாள்.
இப்படியாகவே காவிரிப்பு பட்டணத்திலே
ஆ ஆமா.
சரி,
மானாக்க செட்டி மனை வயிற்றிலே இந்த பாவி பிறவி செய்தார்கள்.
ஆ ஆமா.
ஏன்னா மாணாக்கன் செட்டி சாதாரணப்பட்ட ஆளு கிடையாது, பெரிய கலப்படை வியாபாரி.
எப்படிப்பட்டவன்? அப்படியா?
ஆமா.
கலப்படை வியாபாரின்னா எல்லாரும் பாலில தண்ணி ஊத்துவாங்க,
ஆ, இவன் தண்ணியில தான் பாலை ஊத்துவான்.
சரி,
இவன் தண்ணியில பாலை ஊத்தி கலப்படம்.
நல்ல யோசனை.
ஆமா.
எல்லாரும் அரிசியில கல்ல கலப்பாங்க,
ஆ
இவன் கல்லுல தான் அரிசியை போடுவான்.
கல்லில அரிசியை கலப்பான்.
ஆமா.
என்னதான்?
இப்படி கலப்படம் செய்து செய்து ஊர்ல பாதியை வாங்கி போட்டிருக்க பாவி.
சரி.
அப்ப இந்த பாவிக்கு பாவியை தான் பிள்ளைய கொடுக்கணும் என்று முந்தின ஜென்மத்தில் கல்ல தூக்கி போட்டு கொண்ட பாவியை
ஆ
பாவி.
இந்த செட்டியாருக்கு பிள்ளையாக பிறவியாக கொடுத்தாரு.
ஆமா.
ஆமா.
செட்டியார் மனைவி ஒரு ஆண் குழந்தை பெற்றாள், அவளும் விதி முடிஞ்சு போயிட்டான்.
சரி. ஐயோ.
அம்மா இந்த பாவிக்கு வீட்டில் இருக்க முடியாது, அவளும் இறந்து விட்டாள்.
ஆ
அப்போது அந்த மாணவர்கள் செட்டி நினைக்கிறான்,
என்ன நினைக்கிறான்?
எப்படி?
நமக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு,
ஆமா.
ஆமா.
பிள்ளையினுடைய ராசி பலனை பார்க்கணும்.
அப்படி என்று புகழ்பெரிய ஜோதிடரை வரவழைத்தார்கள்.
சரி.
சரி ஐயா,
ஐயா ஜோசியரே, இன்னைக்கு எனக்கு அழகான ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
நல்ல விஷயம்.
ஆமா.
ஆமா, இந்த குழந்தையின் பலாபலனை பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டும்.
ஆமா.
பிள்ளைக்கு பல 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 ராசி பலனை
ராசி பலன் ஐயா. ஆமா,
ஆ
ஐயா செய்ய வேண்டிய பூஜைகள் எல்லாம் செய்து வச்சீங்களா
எல்லாம் செய்தாச்சு.
அப்படியா?
அப்படிதானே
ஆமா.
ஆ
என்று பாலால் பரலை கழுவி பலகையில போட்டு அந்த பிறந்த குழந்தையினுடைய ராசி பலனை கணித்து சொல்லுகின்ற ஜோதிரி.
தொட்டு எப்படி?
ஐயா, ரெண்டு பிள்ளைகளை முடிச்சு பிறந்த சைஸை பார்க்கும்போது
ஆ அப்படியா?
ஆமா, தாயார் போயிருக்கணுமே.
ஆமா தாயார் இறந்துட்டாங்க
அவன் இவன் பிறந்த ராசி பலன் அப்படி.
அப்படிதானே?
ஆ
இவனுக்கு பதினாறு வயசுல கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க,
ஆ
ஐயோ.
யாருக்கு?
இவன் உங்க உயிர் அன்னைக்கு போயிரும்.
ஓ பிள்ளைக்கு பதினாறு வயசு வைக்கும் போது இந்த பிள்ளை கொல்லி வைக்கிறதுக்கு பலன் இருக்கு.
ஆமா.
ஆமா.
ஆனால் அவனுக்கு ஒரு நீதிபதியும் இருக்கின்றது.
என் பிள்ளைக்கா எத்தனை வயசுல வரும் பிள்ளைக்கு?
உங்க பிள்ளைக்கு தான் பதினாறு வயசுல ஐயா.
ஐயா ஜோ சோசியர,
ஆமா, அதுக்கு முன்ன ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க. என்ன?
ஆ
அதாவது இந்த பிள்ளைக்கு பதினாறு வயசு வரும்போது கர்மம் செய்து பலன் இருக்கு.
ஆமா
ஆமா.
என் பிள்ளைக்கு பதினாறு வயசுல நீதி பலி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா.
என் பிள்ளைக்கு இந்த நீதி பலி வராம இருப்பதுக்கு
ஆ,
ஆ
ஏதாவது வழிமுறை.
ஒரு பத்திரம் ரெடி பண்ணி தரலாம் உமக்கு.
ஓ நீதிபதி வராம இருக்கு பத்திரம்.
ஆமா,
அப்படி இணைய பத்திரம் இருக்கு.
ஒரு பத்திரம் செய்து தரேன் ஐயா. நான் கொஞ்சம் பைசா செலவாகும், பரவாயில்லையா?
அப்படியா?
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, என் பிள்ளைக்கு இந்த நீதிப்படி அண்டாம இருக்கிறதுக்கு ஒரு வெண் பத்திரம் செய்து தாருங்க அப்படின்னு சொல்லி
ஆ சரி, அப்படி ஆகட்டும். அப்படி ஒரு பத்திரத்தை எடுத்து அவர் கையில கொடுத்த ஐயா, இந்த பத்திரத்தை பத்திரமா வச்சுக்கிடுங்க.
வெண் பத்திரம் அந்த காலங்களில் இந்த தகட்டில் எழுதி இடுப்புல கட்டுவாங்க.
ஆமா ஆமா.
ஆமா.
எதுக்குன்னா ஒரு உள்ள ஒரு மாதிரி போட்டு பேபிசஸ் அண்டாம இருக்கு.
ஆ
சரி.
அதே போல ஒரு வெண்பத்திரம் ஒன்று எழுதி அந்த பச்சிளம் குழந்தைக்கு இடுப்புல கட்டி ஜோதிடம் சென்ற பிறகு அந்த மாணாக்கன் செட்டி பெற்றெடுத்த குழந்தைக்கு ஆனந்த செட்டி.
எழுதி ஆ பிறகு ஆ ஆமா.
ஆனந்தன் செட்டி.
தகப்பனார் பேரு மானாங்கன் செட்டி, ஆனந்தன் செட்டி என்று சிறப்பாக அந்த குழந்தையை வளர்த்து வருகின்ற போது
இவன் பேரு ஆனந்தன் செட்டி. ஆமா.
ஆ
இந்த ஆனந்தன் செட்டிக்கு வயது ஒன்றின் பின் ஒன்றாக ஒரு பதினைந்து வயது வரும்போது நினைக்கிறான்,
சரி.
என்ன நினைக்கிறான்?
எப்படி?
நம்ம பிள்ளைக்கு ஜோதிட சொன்ன போல பதினாறு வயசுல கர்மம் செய்யறதுக்கு பலன் இருக்கு.
ஆ ஆமா.
ஆமா,
அப்ப கர்மம் செய்யணும்னா நம்ம செத்து போவோம்.
ஆ
செத்து போயிருவோம்.
அதுக்கு முன்னால நம்ம பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை முடிக்கணும்.
ஆமா ஆமா.
ஆமா,
முடிக்கணும்னா நம்ம குடும்பத்துல நல்ல
ஒரு ஆனந்தினி ஒரு அழகான பொண்ணு இருக்கிறா.
ஆனந்தி.
ஆனந்த் பரவாயில்ல.
ஆனந்தி பேர பொருத்தமா இருக்கும்.
ஆ ஆனந்தன்.
இவன் பேரு பிள்ளைக்கு பேரு ஆனந்தன் ஆனந்தி.
ஆனந்தி. ஆ வாழட்டும்.
ஆனந்தமாக வாழட்டும். அது கல்யாணத்தை முடிச்சிருவோமா?
முடிச்சிருவோம்.
ஆமா, அப்படி என்று திருமணத்தை முடித்து வைத்தார்கள்.
ஆ சரி.
சரி.
திருமணத்தை முடித்து வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே கொஞ்ச நாள் கழித்த பிறகு இந்த மாடாக்கஞ்சரட்டை மரண படுக்கையிலே படுத்து விடுகின்றார்.
அப்படி. ஆ
நம்ம சாகக்கூடிய தருவாயில் இருக்கின்ற போது தன்னுடைய மகனாகிய ஆனந்தனை வரவழைத்தார்.
ஆ அப்பா.
மகனே ஆனந்தா, அந்த ஜோதிடன் சொன்னது போல எனக்கு விதி முடிகிற காலம் நெருங்கிட்டேன்.
ஐயோ அப்பா.
மகனே, நான் இறந்த பிறகு நான் சொன்னதெல்லாம் நீ கேட்டுக்க.
ஆ
சரி,
என்னங்க
அக்கம் பக்கத்துல நீ பெண்கள் இடத்துல கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது.
பெண்களை கண்டானே பிடிக்காதப்பா.
அது மட்டும் இல்ல, உன் மனைவியை தவிர வேற யாரையும் ஏறெடுத்து பார்க்க கூடாது.
ஆ, நான் பார்க்கவே மாட்டேன்.
அது மட்டுமா, நம்ம சொத்து சங்கங்கள் எல்லாம் ஏகப்பட்டதை சேர்த்து வச்சிருக்கேன்.
ஆ, எல்லாம் என் பேருக்கு எழுதிட்டீங்களா?
மாமா, என் பேருக்கு எழுதி வைங்க மாமா.
மருமகளே, என் பையனுக்கு பேருக்கு எழுதியிருக்கேன்.
மாமா, உங்க பையனுக்கு பேரு கொஞ்சம் எழுதுங்க, என் பேர் மீதியெல்லாம் என் பேர்ல எழுதுங்க.
உனக்கு எழுதணுமா?
ம்
சரி, நீ பாப்போம், கொஞ்சம் எழுதிடுவான்.
அப்படியா?
சரி, அது மட்டும் இல்ல மகனே,
ஆ என்ன?
ஆ
நீ எந்த திசை போனாலும்
சரி.
சரி,
தெற்கு இருக்கிற பழ ஊருக்கு போகக்கூடாது.
நான் போக மாட்டேன்ப்பா.
ஆ
சரி, அது மட்டும் இல்ல,
ஆ,
வேற?
பெரியவங்க சொல்ல தட்டி நடக்கக்கூடாது. சரி மகனே, நான் இறந்த பிறகு எனக்கு செய்ய வேண்டிய கர்மங்கள் எல்லாம் செய்திடணும்.
ஆ
நான் எல்லாம் சரியா பாக்குறேன்ப்பா, முறை முறையா பார்ப்பேன்.
ஆ
நம்ம நம்ம சொக்கார தெரிஞ்சவங்களே சொல்லி விட்டீங்க.
ஆ அப்ப இப்ப நீ செஞ்சிட வேண்டியதான்.
நேரத்தை சொல்லிட்டேன் எல்லாத்துட்டையும்.
ஆமா, அப்படிதான்
ஆ.
ஆமா.
அப்படின்னு சொல்லி இந்த மாணாக்கர்.